வணக்கம். கல்வி எவ்வளோ பெரிய உயர்வை தரும். கல்வி பயில்வதோடு மட்டுமில்லை, பிறரை பயில வைத்தாலும் பெருமைதானே. ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்கிறேனே, a chicken soup for the soul அப்படின்னு ஒரு ஆங்கில புத்தகத்திலிருந்து எழுத்தாளர் மாலன் அவர்கள் எடுத்து எழுதியிருந்தார். நான் படித்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் லண்டனுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரனுடைய பையன் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு ஒரு 10-11 வயசு இருக்கும். பனிச்சறுக்கு விளையாட்டுக்காக போயிருக்கார். போன இடத்துல அந்த பனிச்சறுக்கில் ஏற்பட்ட ஒரு பள்ளம் ஏற்பட்டு அவர் தண்ணிக்குள்ளே விழுந்துட்டார். அவர் தண்ணியில் விழுந்தால் காப்பாற்ற முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா குளிர், அது ஐஸ் தண்ணி, எல்லாரும் காப்பாற்ற பயப்படுறாங்க. அப்போ அந்த பக்கத்தில் மாடு ஆடுகள் மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு சிறுவன் வேகமாக ஓடி வந்து அந்த தண்ணியினுடைய குளிரை பொருட்படுத்தாமல் உள்ளே குதித்து இந்த பையனை எப்படியே கரை சேர்த்துட்டார். இதுக்குள்ளே அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு அவர் சாரட் வண்டியில் வந்தார். வந்தவர் தான் மகன் பிழைச்சதை பார்த்த உடனே சந்தோஷப்பட்டுட்டு, யார் காப்பாற்றுனா? இந்த அந்த மாடு மேய்க்கிற சிறுவன் கூப்பிட்டாரு. உனக்கு என்ன வேணும்? வீடு வேணுமா? பொருள் வேணுமா? பணம் வேணுமா? அந்த பையன் சொன்னாரா, என்னை படிக்க வைப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அவர் கலங்கி போனார். உன் வாழ்நாள் முழுவதும் படிப்பு செலவு நான் ஏற்றுக்கிறேன்ட்டாரா அந்த பிரபு, அந்த பணக்காரர், தான் மகனை காப்பாற்றி கொடுத்ததுக்காக. சரி, அதே மாதிரி படிக்க வச்சுட்டார். நாட்கள் ஓடின. இந்த பிரபுவனுடைய அந்த மகன் அந்த தண்ணிக்குள்ளே விழுந்தார்ல, அவரும் பெரிய படிப்பு படித்து பெரும் பட்டங்களெல்லாம் வாங்கி பெரும் பேச்சாளராகி பிரிட்டிஷ், அதாவது இங்கிலாந்தினுடைய பிரதம மந்திரி ஆகிட்டாருங்க. பிரதம மந்திரி ஆன உடனே அவர் நல்லா புகழ் உலகெங்கும் பரவி இருக்குது. திடீர்னு அவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டுருச்சு. காய்ச்சல்னா விஷ காய்ச்சலுங்க, எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியல. அப்போவும் அந்த தந்தை உயிரோடு இருக்கார். தன் மகனுக்கு இப்படி ஒரு இது நிலை வந்துருச்சுன்னு சொல்லி உலகத்தில் இருக்க டாக்டர்கள்லாம் கூப்பிட்டு இது பண்ணுறார். அப்போது ஒரு இளம் மருத்துவர் ஒருத்தர் வர்றார். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மாதம் போராடி அவரை மீட்டெடுத்துடுறார், அவரை காப்பாற்றுறார். உடனே அந்த வயதான பிரபு என்ன பண்ணாராம், அந்த டாக்டருடைய கையை பிடிச்சிக்கிட்டு என் மகனை காப்பாற்றி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றினாராம். உடனே அந்த டாக்டர் சொன்னாராம், நன்றி சொல்லாதீங்க, ஒரு தடவை உங்கள் மகனுடைய உயிரை காப்பாற்றலை, ரெண்டு தடவை காப்பாற்றினேன். அப்படியா, நீ யார் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரொம்ப நாளைக்கு முதல்ல உங்கள் பையன் பனித்தண்ணியில் விழுந்தார்ல, அப்போ காப்பாற்றின அந்த சிறுவன் நான் தான். நான் படித்தது உங்களுடைய பணத்தில் தான், உங்கள் படிப்பு தான், உங்களுடைய பணம் தான் என் படிப்புக்கு காரணமாக இருந்தது. ஒரு முறை இல்லை, அன்னைக்கும் காப்பாற்றினேன், இன்னைக்கும் காப்பாற்றினேன். நான் படித்ததுனால உங்கள் பையனை காப்பாற்றினதை விட மட்டும் இல்லை, பிரிட்டிஷ் பிரதம மந்திரியை காப்பாற்றினேன் சொன்ன உடனே அப்படியே அவர் கட்டி தழுவிக்கிட்டாராம். இப்போ நினச்சி பாருங்க, இந்த ரெண்டு பேரும் யார் என்றால் அந்த பிரிட்டிஷ் பிரதம மந்திரி தான் வின்ஸ்டன் சர்ச்சில். அவர் காப்பாற்றினவர் யார்? அவர் சாதாரண ஆள் இல்லைங்க. அவர் தான் 20 கோடி பேர்களை உயிரை காப்பாற்றி கொடுத்த பென்சிலின் என்ற மருந்தை கண்டுபிடித்து உலகத்தை காப்பாற்றிய பெருமையுடைய அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் என்கின்ற அந்த விஞ்ஞானி.
அவருக்கும் அவரோடு சேர்ந்து இன்னொருத்தருக்கும் சேர்த்து தான் அந்த நோபல் பரிசு கிடைத்ததாக நாம் பார்க்குறோம். இப்போ நினச்சி பாருங்கள், நாம் ஒருத்தரை படிக்க வைக்கிறதுனால என்ன லாபம் அப்படின்னு கேட்டால், அவருக்கு கல்வி கிடைக்கும், அவருக்கு வேலை கிடைக்கும், வாழ்க்கை கிடைக்கும் மட்டும் இல்லைங்க, பிற்காலத்தில் அவரால் நம்முடைய குடும்பத்திற்கும் நாட்டிற்கும் பெருமை கிடைக்கும் என்றால் அதுதானே சிறப்பு. இப்போ வின்ஸ்டன் சர்ச்சிலுடைய தந்தை தன்னுடைய பணத்தை செலவழித்து அவரை படிக்க வச்சார் இல்லையா? தன் மகனை காப்பாற்றணுங்கிறதுக்காக படிக்க வைக்கலைங்க. அவரை படிக்க வச்சார், அவர் மகனை மட்டும் காப்பாற்றலை, உலக உயிர்களில் 20 கோடி பேர் காப்பாற்றுற ஒரு மருந்தை கண்டுபிடிச்சாருன்னு சொன்னால் கல்வியால் எத்தனை உயர்வுகளை செய்ய முடியும் என்பதை நாம் பார்க்கிறோம். பணம் தேவைதாங்க, இல்லைன்னு இல்லை. ஆனால் அந்த பணத்தை சரியான வழியில் பயன்படுத்தி கல்வி கேள்விகளில் உயர்ந்தவர்களை பாராட்டி உயர்த்தினால் அதனால் உலகத்திற்கு நன்மை. சான்று இந்த 2 பேரும் தான். எனவே கல்வியை கற்போம், கற்க வைப்போம். நல்ல சிந்தனைகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.